வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். சுதந்திரப் போராட்ட வீரர்களின் தியாகத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் பங்கேற்றுள்ள பிரதமர் மாமன்னன் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul கலாமின் நினைவு தினத்தை ஒட்டி தலைவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் உள்ள கோவில் ஒன்றில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர். தாய்லாந்து கம்போடியா இடையேயான மோதலுக்கு தீர்வு காண இருநாட்டு தலைவர்களும் ஒப்புக் கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். சுதந்திரப் போராட்ட வீரர்களின் தியாகத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். அகில இந்திய வானொலியில் மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் இதனை தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே,
ஆகஸ்ட் மாதம் புரட்சி மாதம் என்று அழைக்கப்படுவதற்கு மேலும் ஒரு காரணம் உண்டு. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி லோக்மான்ய பால் கங்காதர திலகரின் நினைவு நாளும் கூட. இந்த மாதத்திலேயே ஆகஸ்ட் 8ஆம் தேதியன்று காந்தியடிகளின் தலைமையின் கீழ் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம்தான் ஆங்கிலேயர் ஆட்சியின் அஸ்திவாரத்தை ஆட்டி வைத்தது. பிறகு வருவது ஆகஸ்ட் 15, நமது சுதந்திர திருநாள். நாம் நமது சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவுபடுத்திக் கொள்வோம், அவர்களிடமிருந்து உள்ளெழுச்சி பெறுவோம். ஆனால் நண்பர்களே, நமது சுதந்திரத்தோடு கூடவே தேசப் பிரிவினையின் வலியும் துயரும் இணைந்தே இருக்கிறது. ஆகையால் தான் ஆகஸ்ட் 14ஆம் தேதியை தேசப் பிரிவினை பயங்கரத்தின் நினைவு நாள் என்ற வகையிலே நாம் கடைப்பிடிக்கிறோம். ஆகஸ்ட் மாதத்தின் ஒவ்வொரு நாளும் சும்மா ஒன்றும் வரவில்லை சுதந்திரம் என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றது. இந்த சுதந்திரத்தின் பின்னே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சுதந்திர போராட்ட வீரர்களின் தவம் இருக்கின்றது. நாம் இதை போற்றி பாதுகாக்க வேண்டும். நமது உறுதிப்பாடுகள் மூலம் இதை மேலும் வலுவுடையதாக ஆக்க வேண்டும்.
மகாராஷ்டிராவிலும் தமிழகத்திலும் உள்ள மராட்டிய பேரரசுடன் தொடர்புடைய 12 கோட்டைகள் யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர், நாட்டு மக்கள் அனைவரும் இந்த கோட்டைகளுக்கு பயணம் மேற்கொண்டு நம்முடைய வரலாற்றை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே.
நம் அனைவரையும் பெருமையில் ஆழ்த்தவல்ல மேலும் ஒரு செய்தி யுனெஸ்கோ அமைப்பிலிருந்து வந்திருக்கிறது. யுனெஸ்கோ அமைப்பானது 12 மராட்டிய கோட்டைகளுக்கு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்திருக்கின்றது. இவற்றிலே 11 கோட்டைகள் மகாராஷ்டிரத்திலும் ஒரு கோட்டை தமிழ்நாட்டிலும் இருக்கின்றது. இந்த கோட்டைகள் வெறும் கட்டிடங்கள் அல்ல, இவை பாரத நாட்டின் ஆன்மா. பிரம்மாண்டமானவை, உயரமானவை, வெல்ல கடினமானவை. ஒவ்வொரு கோட்டையின் வரலாற்றோடும் ஒரு ஒரு புத்தகமே அடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு கல்லும் ஏதோ ஒரு வரலாற்று நிகழ்வுக்கு சான்று பகர்கிறது.
சல்ஹேர் கோட்டையில்தான் முகலாயர்களின் தோல்வி அரங்கேறியது. ஷிவ்னேரி சத்ரபதி சிவாஜி மகாராஜா பிறந்த இடம், எதிரிகளால் தகர்க்க முடியாத ஒன்று. காந்தேரி கோட்டை கடலின் நடுவில் அமைக்கப்பட்ட அற்புதமான கோட்டை. எதிரிகள் அவரை தடுக்க நினைத்தாலும் சிவாஜி மகாராஜ் அசாத்தியமானவற்றையும் சாத்தியமாக்கி காட்டினார். பிரதாப்கட் கோட்டை அப்சல் கான் வெற்றி கொள்ளப்பட்ட இடம். இந்த வெற்றி காதையின் எதிரொலி இன்றும் கூட கோட்டை சுவர்களில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது.
குழந்தைகளின் படைப்பாற்றல் திறனை மேம்படுத்துவதற்கான இன்ஸ்பயர் மனக் இயக்கத்தில் லட்சக்கணக்கான குழந்தைகள் இணைந்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
எனதருமை நாட்டுமக்களே, நீங்கள் இன்ஸ்பயர் மானக் என்ற இயக்கத்தின் பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். குழந்தைகளின் புதுமைகள் படைத்தல் திறனை மேம்படுத்தும் இயக்கம் இது. இதிலே அனைத்து பள்ளிகளிலிருந்தும் 5 குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு புதிய கருத்தை முன்வைப்பார்கள். இந்த இயக்கத்தோடு இதுவரை லட்சக்கணக்கான குழந்தைகள் இணைந்து விட்டார்கள். மேலும் சந்திரயான் 3க்கும் பிறகு இவர்களின் எண்ணிக்கை 2 மடங்காகிவிட்டது.
தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன் என்பவர் ஓலைச்சுவடிகள் குறித்து மாலை நேர வகுப்பு நடத்தி வருவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், நமது பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை அறிந்து கொள்ள ஓலைச்சுவடிகள் பெரிதும் பயன்படுவதாக தெரிவித்தார்.
எனதருமை நாட்டுமக்களே,
பாரதத்தின் கலாச்சாரத்தின் மிகப்பெரிய ஆதாரம் நமது பண்டிகைகளும் நமது பாரம்பரியங்களும் தான். ஆனால் நமது கலாச்சாரத்தின் உயிர்ப்புத் தன்மையுடைய மேலும் ஒரு பக்கம் இருக்கிறது. நமது நிகழ்காலம் மற்றும் நமது வரலாற்றை நாம் ஆவணப்படுத்திக் கொண்டே வர வேண்டும் என்பதுதான் அந்த பக்கம். பல நூற்றாண்டுகளாக ஓலைச் சுவடிகள் வடிவிலே பாதுகாக்கப்பட்டிருக்கும் ஞானம்தான் நமது மெய்யான சக்தியாகும். இந்த ஓலைச் சுவடிகளிலே விஞ்ஞானம் உள்ளது, சிகிச்சை முறைகள் இருக்கின்றன, இசை இருக்கிறது, தத்துவம் உள்ளது. அனைத்திலும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் மனித சமூகத்தின் எதிர்காலத்தை எப்படி ஒளிமயமானதாக ஆக்க முடியும் என்பதை பற்றிய சிந்தனைதான் அது. நண்பர்களே, இப்படிப்பட்ட அசாதாரணமான ஞானத்தை, இந்த மரபினை போற்றி பாதுகாப்பதுதான் நமது மிகப்பெரிய பொறுப்பாகும்.
உலக காவலர் மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கான விளையாட்டுப் போட்டிகள் 2029ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெறவிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை. தமிழகத்தின் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்று வரும் முப்பெரும் விழாவில் பங்கேற்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்னும் சற்று நேரத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கங்கை கொண்ட சோழபுரம் சென்றடைந்த பிரதமரை ஆளுநர் திரு RN Ravi, மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், மாநில அரசின் சார்பில் அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் வரவேற்றனர். ஓதுவார்கள் தேவாரம் பாடி பிரதமருக்கு வரவேற்பளித்தனர். அதனைத் தொடர்ந்து கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் வழிபாடு செய்யும் அவர், கோவில் அருகே அமைக்கப்பட்டுள்ள சைவ சித்தாந்தமும் சோழர் கோவில் கலைகளும் என்ற தலைப்பிலான கண்காட்சியை பார்வையிடுகிறார். இசைஞானி இளையராஜாவின் திருவாசக இசை நிகழ்ச்சியையும் பிரதமர் கண்டு ரசிக்கவுள்ளார்.
முன்னதாக திருச்சி நட்சத்திர விடுதியிலிருந்து விமான நிலையம் வந்த பிரதமருக்கு சாலையின் இரு மருங்கிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul கலாமின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நமது பேரன்பிற்குரிய அப்துல் கலாமிற்கு அஞ்சலி செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். தலைசிறந்த விஞ்ஞானியும் தேசப்பற்று மிகுந்த வழிகாட்டியுமான அவரது தொலைநோக்கு பார்வை உத்வேகம் அளிக்கக்கூடியது என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டிற்காக அர்ப்பணிப்பு உணர்வுடன் கலாம் ஆற்றிய பணிகள் ஏராளம் என்று கூறியுள்ள பிரதமர், வலிமையான மற்றும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இளைஞர்கள் தங்களது பங்களிப்பை வழங்குவதற்கு கலாமின் சிந்தனைகள் ஊக்கமளிப்பதாக அமைந்துள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், உலக அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பை பன்மடங்கு உயர்த்தி காட்டியவர் அப்துல் கலாம் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். தேசத்தின் வளர்ச்சி இளைஞர்களின் கையில் உள்ளது என்பதை தீர்க்கமாக நம்பியவர் அவர் என்றும் டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ராமேஸ்வரம் அருகே பேக்கரும்பில் உள்ள அப்துல் கலாமின் நினைவிடத்தில் இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன், மாவட்ட ஆட்சியர் திரு சிம்ரன்ஜித் கலோன் மற்றும் பல்வேறு அமைப்பினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். உத்தராகண்ட் மாநிலம் ஹரித்வாரில் உள்ள கோவில் ஒன்றில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர். வழிபாடு செய்வதற்காக ஏராளமான மக்கள் குழுமியிருந்த வேளையில் உயர்மின் அழுத்த கம்பி அறுந்து விழுந்ததில் இந்த விபத்து நேரிட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவ இடத்தில் காவல்துறையினரும் மாநில பேரிடர் மீட்புப் படையினரும் மீட்புப் பணிகளை முழுவீச்சில் மேற்கொண்டுள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். தாய்லாந்து கம்போடியா இடையேயான மோதலுக்கு தீர்வு காண இருநாட்டு தலைவர்களும் ஒப்புக் கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து தாம் மேற்கொண்ட அமைதி முயற்சியின் விளைவாக இருநாட்டு தலைவர்களும் உடனடியாக சந்தித்து பேச சம்மதம் தெரிவித்திருப்பதாக அதிபர் திரு ட்ரம்ப் கூறியுள்ளார். எல்லைப் பிரச்சினை காரணமாக தாய்லாந்து மற்றும் கம்போடியா ராணுவத்தினர் மேற்கொண்ட தாக்குதல் காரணமாக இருதரப்பிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. எல்லைப் பகுதிகளில் வசித்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். பீகார் மாநிலத்தில் துப்புரவு தொழிலாளர்களுக்கென ஆணையம் ஒன்று அமைக்கப்படுவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், இந்த ஆணையம் அமைக்கப்படுவதன் மூலம் துப்புரவு தொழிலாளர் சங்கங்களின் நீண்டநாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இந்த ஆணையம் மாநிலத்தில் உள்ள துப்புரவு தொழிலாளர்களின் உரிமைகள் மற்றும் நலன்கள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தொழிலாளர்களின் நலன், மறுவாழ்வு, சமூக மேம்பாடு மற்றும் அவர்களுக்கான நலத்திட்டங்களை கண்காணிப்பதில் கவனம் செலுத்தும் என்றும் திரு நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுதந்திரப் போராட்ட வீரர்களின் தியாகத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் பங்கேற்றுள்ள பிரதமர் மாமன்னன் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ அப்துல் கலாமின் நினைவு தினத்தையொட்டி தலைவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் உள்ள கோவில் ஒன்றில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர். தாய்லாந்து கம்போடியா இடையேயான மோதலுக்கு தீர்வு காண இருநாட்டு தலைவர்களும் ஒப்புக் கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.